மனிதனுடைய இந்த கெட்ட எண்ணங்களுடைய பிறப்பு, ஊகங்களுடைய பிறப்பு என்பது இது போன்ற பின்னணியிலிருந்து உருவாகிறது. இதுல மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த நிரூபித்தல் என்ற பகுதியை நான் சொன்னனே, இதற்காக மனிதன் தடுமாறுகிறான். இது எதன் காரணமாக இதுவும் ஏற்படுகிறது என்றால், அது மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிராமப்புறவாசியுடைய ஒரு கவிதை, அழகான ஒரு வசனம் என்ன அப்படி என்று சொன்னால், இன்னல் கபா நக்சுன் வத்தகாபி தகாஉன். அதாவது மடமைத்தனம், புரியாமல் இருத்தல் என்பது ஒரு குறைபாடு. ஆனால் நீங்கள் புரியாதது போல் இருத்தல் அப்படி என்பது உங்களுடைய புத்திசாலித்தனம். நீங்கள் அதாவது புரியாதிருத்தல் என்பது உங்களது குறைபாடு, புரியலை என்றது. ஆனால் புரியாதது போல் இருத்தல் இருக்குதே, இது வந்து ஒரு தக்கா, ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுபோல சில அறிஞர்கள் சில வசனங்களுக்கு, இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்துடைய அந்த வசனத்துக்கு சொல்ற டைம்ல சொல்கிறார்கள், அதாவது ஹசனாத்துல் அப்ரார் சய்யிஆத்துல் முகர்ரபீன். நல்ல மனிதர்கள் சொர்க்கத்துல வந்து முதல் முந்தி போகக்கூடியவர்கள் யார்? முகர்ரபூன்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்துக்கு அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கப்பட்டவர்கள் முகர்ரபூன், அதாவது அமல்களால உயர்ந்த தரத்தில் உள்ளவங்க. இரண்டாவது நம்ம சொல்ற டைம்ல அப்ரார், நல்ல மக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உயர்தரமானவர்களுடைய பார்வையில் இந்த இரண்டாம் தரமாக இருக்கக்கூடிய நல்ல மக்களுடைய நல்ல சில செயல்கள் அவர்களுடைய பார்வையில் பாவங்கள். மேல் தரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பார்வையில் இரண்டாம் தரமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல மக்களுடைய சில செயல்கள் அவங்களோட பார்வையில் என்ன? பாவங்கள். அதை கூட அவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க அதை நல்லதுன்னு நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? அதுவும் பாவம் என்று நினைப்பார்கள், அதுவும் பாவம் என்று நினைப்பார்கள். நீங்க அந்த தரத்தில் இருக்க விரும்புறீங்களா, இந்த தரத்தில் இருக்கிற விரும்புறீங்களான்னு பாருங்க. ஹசனாத்துல் அபரார் சய்யிஆத்துல் முகர்ரபீன். உங்களுடைய ஈமானுடைய வளர்ச்சி எவ்வளவுக்கு இருக்குதோ, உங்களுடைய தக்வாவுடைய வளர்ச்சி எவ்வளவுக்கு இருக்குதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு சில பொழுதுகள்ல சில நன்மைகளை கூட நீங்க பாவங்களாக பார்ப்பீர்கள். இது இப்படி செய்யறது அவனுக்கு நலவுன்னு நினைச்சு அட்வைஸ் பண்ணுவோம். ஆஹா, இது அவனுடைய சொந்த உரிமையில போய் நம்ம என்ன செய்யறோம், தலையிடுகிறோம் என்று நல்ல மக்கள் ஒதுங்குவார்கள். அப்போ ஒதுங்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட எப்ப வரும் அப்படி என்று சொன்னால், நீங்க இந்த நிரூபிக்காத அந்த உணர்வுக்கு வரணும். அதுல என்ன அப்படி என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கால யூதர்கள் வந்து அஸ்ஸாமு அலைக், உங்கள் மீது சாபம் உண்டாவதாக, உங்களுக்கு மரணம் ஏற்படட்டும் என்று சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் வ அலைக்கும், உங்கள் மீதும் ஏற்படட்டும் என்ற வார்த்தையை மட்டும் சொல்றாங்க, வேற எதுவும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்கன்னா சபிக்கிறாங்க அவங்கள. அப்படி சொன்னவங்கள சபிக்கிறாங்க. உங்களுக்கு என்னது மரணம் உண்டாகட்டும், அஸ்ஸாமு அலைக்கும், உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும் என்று வெளிப்படையாக சொல்றாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏன் இப்படி சொன்னீங்க, ஏன் இப்படி பேசுங்க, அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொன்னது உங்களுக்கு விளங்கலையான்னு கேட்டாங்க. ஏண்ட பதிலை நீங்க பார்க்கலையான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எனது பதிலை நீங்கள் அவதானிக்கவில்லையான்னு கேட்டாங்க. அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்பு அங்க சொல்லி கொடுக்குறாங்க? எதிரணியில எனக்கு எதிராக துஆ கேட்டது எனக்கு தெரியும், ஆனாலும் எனது இயல்பும் எனது பண்பாடும் அப்படி பேசுறதுக்கான மனசுக்கு என்ன செய்யாது, வராது. அதனால நான் சொன்ன ஒரே வார்த்தை அலைக்கும். நான் கோழையாகவும் இருக்கல, அறிவிலியாகவும் இருக்கல, அதே நேரம் வீணாக பகமே ஏற்படுத்தல, கெட்ட செயல்களாக அவங்களோட செயல்களை நான் மாற்றிக்கொள்ளவும் இல்லை, அலைக்கும் என்று சொன்னேன். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிட்டுங்கன்னு சொன்னால் அந்த முகர்ரபின் அப்ரார் மாதிரி அவங்க அதை சரியா நினைக்கிறாங்க. அந்த பதில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பதிலே வேண்டாம் என்ன செய்றாங்க, நினைக்கிறார்கள். இந்த பண்பாடு நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். இது எப்போ வரும்? நம்ம மற்றவர்களிடத்துல நம்ம நிரூபிக்காத தன்மைக்கு வந்தா தான் இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யும், நம்மிடத்துல வரும். அதான் அந்த மூன்றாவது குணம். அதாவது நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படாமல் இருத்தல். அதான் அது, அறிந்து கொள்ள வேண்டும் அல்லது நான் அறிந்தவனாக நிரூபிக்க வேண்டும் என்று ஆசைப்படாமல் இருத்தல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இதா அதால அஹதுக்குமுல் கைபத, நீங்க வீட்டுக்கு வருவதற்கு மிகவும் நாட்கள் பிந்தி விட்டால், 10 நாள் 15 நாள் ஒரு பயணம் போறீங்க, காலையில போயிட்டு அந்திக்கு வரதில்ல, ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு பயணம் போறீங்க, அந்த மாதிரி போயிட்டு நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால், லா யத்ருகு அஹதுக்கும் அஹ்லஹு லைலன், இரவுல போய் நீங்க என்ன செய்ய வேண்டாம், கதவு தட்ட வேண்டாம், அவங்களுக்கு அறிவிப்பு கொடுக்காமல் கதவை தட்ட வேண்டாம், அவங்களோட வீட்டுக்கு கதவை தட்ட வேண்டாம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லிகை தஸ்தஹித்தல் முகீபா, கணவன் இல்லாத அந்த பெண் தனது உடல்களை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காகவும், வ தம் தஷித ஷைதா, முடி அலங்கோலமாக இருக்கக்கூடிய பெண் தன் முடியை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்காகவும், முஹாரிபுடைய அறிவிப்பிலே வரக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, யத்தஹவ்வனுஹும், நீங்க மோசடிக்காரராக மாறிவிடாமல் இருப்பதற்காகவும், நீங்க அதாவது மோசடியை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நபராக மாறிவிடாமல் இருப்பதற்காகவும் மூணு விஷயம் வருது. இதுல மோசடி கண்டுபிடித்தல் அப்படி என்று சொன்னா, சில மக்கள்கிட்ட ஒரு இது ஒன்று என்னன்னு சொன்னா, திடீர்னு போய் கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிக்க ட்ரை பண்றது, கண்டுபிடிக்காட்டி கண்டுபிடிக்கிற ஆர்வத்துல போறதால எதையாவது ஒன்று என்னது நம்ம வந்து தவறாக விளங்கி அந்த இடத்துக்கு போவதான் யதஹவ்வனுஹும்ன்றது. அதாவது மனைவி வந்து என்ன திடீர்னு நம்ம சொல்லிட்டு போ, சில சகோதரர்கள் சர்ப்ரைஸ் கொடுக்குற பேர்ல போய் இவர் சர்ப்ரைஸ் ஆகிறது, விளங்கிட்டா? அந்த மாதிரியான கட்டங்கள் என்ன செய்யும் போகும். அந்த சர்ப்ரைஸ் எப்படி வர்ற மனசுக்கு வரும்? தவறான எண்ணங்களால வரும். ஏன்னா இவர் ஏற்கனவே தவறான எண்ணத்துல இருக்கிறாரு, இருக்கிறதுனால இவர் என்ன செய்வார்னா யதஹவ்வனுஹும், அப்போ இரவுல சொல்லாம போறது, அறிவிக்காம போறது, போய் என்ன செய்யறது என்று சொன்னால், எதையாவது ஒரு வேளை உங்களை தேடி ஒரு சகோதரர் வந்திருப்பாரு, அவர் இரவுல எமர்ஜென்சியா வந்திருப்பாரு, இல்லை என்று சொன்னா போய் கண்டிருப்பாரு, நீங்க திடீர்னு போவீங்க, போற நேரத்துல என்ன நடக்கும்? உங்களுக்கு தவறான எண்ணங்கள் என்ன செய்யலாம், தோன்றலாம். இந்த எண்ணங்களை ஒரு நல்ல மனிதன் உருவாக்கி கொள்ள மாட்டான். சிலருக்கு சில கேள்வி வரலாம், அப்ப மோசடிக்காரனான மனைவியை நம்ம சும்மா விட்டு வைக்கிறான். மோசடிக்காரியான மனைவியா இருந்தால் நீங்க வாழ்ந்தே இருக்க கூடாது. நீங்க வந்து என்னது இரவுல கதவு தட்டுறதை விட்டுருக்க கூடாதுல்ல, அவங்களையே என்ன செஞ்சிருக்கணும், ஏற்கனவே அவங்க மோசடிக்காரி என்று தெரிஞ்சால், கெட்டவள் என்று தெரிந்தால் விவாகரத்து பண்ணிருக்கணும்.
அவர்களோடு நீங்க வாழ்ந்திருக்க கூடாது கெட்டவள் என்று தெரிகிற நேரத்தில். இந்த கண்டுபிடிக்கிற வேலை என்பது எப்படி நடக்குதுன்னா, நிறைய பேர் மோசடிக்காரியோடு நடக்கிறது இல்லை. யாரோடு பெரும்பாலும் இது நடக்குது அப்படின்னு சொன்னால், நல்ல மக்கள் விஷயத்துல கெட்ட எண்ணங்கள் உருவாகிறது. நல்லவர்களாக நீங்க ஒருவரை நம்பி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வாழ்றீங்க, சொந்த பந்தங்களோட வாழ்றீங்க, குடும்ப உறவுகளோட வாழ்றீங்கன்னா அவங்கள பற்றி தவறான எண்ணங்கள் வராம மனசை பாதுகாத்துக்கங்க. ஏண்டால் நான் ஏற்கனவே சொன்னது போல மனிதனுடைய இயல்பு அடுத்தவன் தவற அவசரமா நம்பும், தனது பூரணத்துவத்தை அவசரமா நம்பும். எனவே அவசரமா அது உள்ளுக்கு வந்து சேர்ந்துடும். சேராமல் இருக்க வேண்டும் என்றால் எத்த ஹவ்வனுகும், அவங்கள்ட்ட மோசடியை நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரியான செயல்பாடு இருக்கக்கூடாது. அது பெண்மணி தவறானவள் என்று அவங்களுக்கு விளங்கிட்டேன்னு சொன்னா நிரூபிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இல்லை. முடிவுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டியதான், வந்துட வேண்டியதான். எண்ணங்கள் எப்பொழுது ஏற்பட்டு விட்டதோ நீங்க அவங்க தூய்மையானவங்க உங்கள்கிட்ட நிரூபணமாகினாலும் உங்கள்கிட்ட அவங்க தூய்மையாக இயலாது. கெட்ட எண்ணம் ஏற்பட்டுட்டுன்னு வைங்களேன், அவங்க சுத்தமான பெண், அவங்க வந்து தவறானவங்க அல்ல என்று தெரிந்தாலும் உங்களால் என்ன செய்யலாது, நிம்மதியாக வாழ முடியாது. எனவே அந்த நிம்மதியை கெடுத்துக் கொள்ளக்கூடாது, அந்த நிம்மதியை நாம் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவுல போய் வீட்டுல போய் என்ன செய்ய வேண்டாம், கதவை தட்ட வேண்டாம். அநியாயமான சில தேடல்கள், வலா தஜஸ்ஸசு, அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான், வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராய வேண்டாம், துருவி துருவி ஆராய வேண்டாம். துருவி துருவி ஆராய்ஞ்சா நான் ஏற்கனவே சொன்னேனே, வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, ஒருவருக்கொருவர் புறம் பேச வேண்டாம். அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான், இன்ன பஅது தன்னி இஸ்முன், சில ஊகங்கள் பாவமானவைகள். வஜ்தனிபு கதீரம் மினல் அதிகமான ஊகங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இப்ப மூன்றாவது, உண்மையான ஒரு புத்திசாலியாக இருப்போம் என்று சொன்னால், உண்மையான ஒரு முஃமினாக நாங்கள் இருப்போம் என்று சொன்னால், நாங்கள் அவசரமாக கெட்ட சிந்தனைகள் எங்களுக்குள் வந்து சேர்ந்து விடாமல் அதை பாதுகாத்துக் கொள்வோம். சேர்ந்து விடாம என்ன செய்வோம், அதை பாதுகாத்துக் கொள்வோம். எப்பொழுதும் ஒரு ஓரமாகவே நடப்போம். உங்களுடைய பயணங்கள் எப்பொழுதும் பாதிக்கப்படுவதில்லை. நம்ம தூய்மையானவராக இருந்தால், தமிழில் சொல்வதை போல, பாதையின் அசுத்தங்களால் பயணங்கள் அழுக்காவது இல்லை. நம்ம தூய்மையா என்ன செய்யலாம், போய்க்கொண்டே இருக்கலாம். நமது எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நம்மளோட ஒன்று என்ன செய்ய போறதில்லை, ஒட்ட போவது கிடையாது. நம்ம சிறப்பாக வாழலாம். ஆனால் நாங்கள் அடுத்தவர்கள் எனக்கு 100% தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதனால் தான் அதை தேடுறோம், தேடி தேடி கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடித்த பின்னால அனைத்து பாவங்களிலும் நம்ம ஈடுபடக்கூடிய ஒரு நிலைக்கு வருகிறோம் என்பதை புரிந்து கொள்ள.